கோவை KMCH மருத்துவமனையின் புதிய அதிநவீன நரம்பியல் அறிவியல் மையம் புறநோயாளி பிரிவு துவக்க விழா மற்றும் மருத்துவக் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. KMCH மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் நல்லா பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு இந்திய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்து கொண்டு புதிய மருத்துவ மையத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் KMCH மருத்துவமனை நிர்வாகத்தின் துணைத் தலைவர் தவமணி பழனிசாமி, செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேசிய துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan, புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருவதில் கோவை மெடிக்கல் சென்டர் மருத்துவமனை முன்னோடி மருத்துவமனையாக இருப்பதாக கூறிய அவர், மனிதன் வெற்றியடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அவசியம் என்று கூறினார். இதில் மகத்தான வெற்றி பெற்றுள்ள இருவரில் ஒருவர் தமிழக முன்னாள் முதல்வர் MGR, மற்றொருவர் நல்லா பழனிசாமி என்றும் புகழாரம் சூட்டினார். மேலும் 1,75,000 சதுரடி பரப்பளவில் 7 அடுக்குகளுடன் புதிதாக துவங்கப்பட்டுள்ள மையத்தில் ஒரே கூரையின் கீழ் அனைத்து உயர்தர சிகிச்சைகளும் கிடைக்கும் வகையில் 6 சிறப்பு சிகிச்சை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்றும், இந்த கட்டிடத்தில் அதிநவீன ஹைபிரிட் ஆபரேஷன் தியேட்டர், செயற்கை நுண்ணறிவு துணையுடன் இயங்கும் MRI மற்றும் CT scan, புதிய நரம்பியல் மற்றும் நரம்பு அறுவை சிகிச்சை மையம், குடல் மற்றும் கல்லீரல் எண்டோஸ்கோபிக்கான பிரத்யேக அறைகள், எண்டோகிரைன் மற்றும் மெட்டபாலிக் சிகிச்சைக்கான பிரத்யேக அறைகள் முதலியன வசதிகள் செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக புதிய மையத்தின் மிக முக்கிய சிறப்பம்சத்துடன் கூடிய இங்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் இயங்கும் ஆர்டிஸ் இக்னோ பைப்லைன் கேத் லேப் மற்றும் நெக்ஸாரிஸ் ஆஞ்சியோ சூட் ஆகிய இரு அதிநவீன தொழில்நுட்பங்களும் இணைந்த இந்தியாவின் முதல் நரம்பியல் கதிரியக்க மையம் துவங்கப்பட்டுள்ளது என்பதாகும். இது சிக்கலான நரம்பியல் மற்றும் இரத்த நாள பிரச்சினைகளை இதுவரை இருந்திராத அளவிற்கு மிக துல்லியமாக கண்டறிந்து சிகிச்சை அளிக்க உதவும். இதன் மூலம் மருத்துவ இமேஜிங் தொழில்நுட்பத்தில் KMCH உலகின் முன்னணி மருத்துவமனைகளில் ஒன்றாக திகழும் என்பதில் ஐயமில்லை. புதிய கட்டடத்தில் உள்ள ஒவ்வொரு தளத்திலும் இரத்த பரிசோதனை ஆய்வகங்கள், சிறப்பு மருந்தகங்கள், சிற்றுண்டி கூடம், ATM, சுய பதிவு மையம், வழிகாட்டு மையம், பணம் செலுத்தும் கவுண்டர்கள் ஆகிய வசதிகள் நோயாளிகளுக்காக செய்யப்பட்டுள்ளன. விழாவின் ஒரு பகுதியாக KMCH தனது கல்வி சேவையை விரிவுபடுத்தும் வகையில் புதிய முதுகலை கல்வி நிறுவனத்தின் மூலம் MD மற்றும் MS பிரிவுகளில் 10 வகையான உயர்கல்வி முதுகலை பட்டப்படிப்புகளும் துவங்கப்பட்டுள்ளன.